எனதருமை சகோதர சகோதரிகளே, welcome to I life zone channel வாயிலாக வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இன்றைக்கி சென்னையின் மிக முக்கியமான பஜார்களில் மிகப்பெரிய பஜார் ஒரு காலத்தில் எதுன்னா பர்மா பஜார் தான். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பர்மா பஜார் போய் பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் சென்னையில் இப்போ நவீன காலமாக டி நகர், அப்புறமா வேளச்சேரி, அது மாதிரி நிறைய மால்லாம் வந்தது பிறகு இந்த பர்மா பஜாரை இப்போ கண்டுக்காமல் விட்டுட்டாங்க. அதனால் இப்போ வர வர இதனுடைய தலைப்பே காணாமல் போகும் பர்மா பஜார் தான். அது மாதிரி நான் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ப்ளஸ் எண்பது தொண்ணூறுகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த பர்மா பஜார் அவ்வளோ பீக்காக இருந்ததுங்க. ஆன்லைன் வரத்துக்கு முன்னாடிலாம் இந்த பர்மா பஜாரில் தான் எல்லா எலக்ட்ரிக்கு எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் வாங்குவாங்க. அதில் இந்த பிராட்வேன்னு ஒரு இடம் இருக்குது பாருங்கள். இதுதான் ஹைகோர்ட் ஆப்போசிட்டில் பிராட்வேன்னு இருக்கும். அங்கே தான் அந்த காலத்தில் இந்த மெய் மெய்யழகன் படத்தை பார்த்திங்கன்னா தெரியும், அந்த சைக்கிள் கதை. அது மாதிரி சைக்கிள் வாங்கினோம்னா பிராட்வேக்கு தான் வருவாங்க சென்னை சுற்றி இருக்கிறவங்களாம். இங்கே பார்த்திங்கன்னா இதுதான் பாரிஸ்ன்ற ஒரு இடம். இந்த பாரிஸ்னும் போது மிக ஃபேமஸான இடங்க இது. இதுதான் பாரிஸ் கார்னர். இந்த பாரிஸ் கார்னர் பார்த்திங்கன்னா டியூப் இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃப் இந்தியா லிமிடெட்னுடைய ஹெட் ஆஃபீஸு, ப்ளஸ் வந்து இது சோழமண்டலானுடைய ஆஃபீஸுங்க. இது இது ஒரு காலத்தில் வெள்ளைக்காரங்கிட்ட இருந்தது. அதை வந்து சோழமண்டலாஸ் வாங்கி இப்போ நடத்திட்டுருக்குறாங்க. இதுதான் ஹைகோர்ட் ஆப்போசிட்டு. சென்னையின் மிக முக்கியமான ஒரு ஐகான்ஸ் பார்த்திங்கன்னா இந்த பாரிஸ் கார்னர் தான். பாரிஸ் கார்னர் தெரியாத செவன்ட்டீஸ் பீப்புள்ஸு எயிட்டி பீப்புள்ஸ்லாம் இருக்கவே மாட்டாங்க. அந்த பாரிஸ் கார்னர் இந்த கார்னர்லேருந்து இந்த சுரங்கப்பாதை ஒன்று இருக்கும். இங்கேருந்து பீச் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரம் கடை இருக்குங்க. இந்த ஆயிரம் கடையில் அந்த காலத்தில் Sony T V, Sony tape recorder, national tape recorder, அது மாதிரி பல எலக்ட்ரிக் ஐட்டம்ஸு, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸு, அப்புறமா காதில் மாட்டிக்கிற அந்த ஹெட்ஃபோன்ஸு, அப்புறம் டேப் ரிகார்டர்ஸு, இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் அந்த காலத்தில். கல்யாணத்துக்கெலாம் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு டேப் ரிகார்டர் வாங்கி தரதோ இல்லை டிவி வாங்கி தரதோன்னா எங்கேயுமே எலக்ட்ரானிக்ஸ் கடை கிடைக்காது, இங்கே தான் வாங்கி தருவாங்க. அந்தளவுக்கு இங்கே ஃபேமஸாக இருந்தது. அதுக்கப்புறமா இப்போ நவீன காலமாக ப இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் வந்த பிறகு இந்த டோட்டலாக பர்மா பஜாரே காணாமல் போயிடுச்சுங்க. ஒரு ஆள் அளவுக்கு தான் இந்த ஷாப் இருக்கும். அந்த காலத்தில் இந்த கடைங்களை பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபாலேருந்து ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வரையும் பொருள் வச்சுருந்துருப்பாங்க. அந்த இன் அண்ட் அரௌண்டில் சென்னை மட்டும் இல்லைங்க, வெளியூர்லேருந்தெல்லாம் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வாங்கினோம்னா, ஏன்னா இது ஜஸ்ட்டு பர்மா பஜாருக்கு பேக் சைடில் தான் ஆர்பார். அதனால் கப்பல்லேருந்து வர மக்கள்லாம் ஒரு பொருளை வாங்கின்னு வந்தால் இங்கே தான் விற்பாங்க. அந்த விற்ற பொருளை மக்களுக்கு விற்கக்கூடிய ஒரு இடமா இந்த பர்மா பஜார் இருந்தது. மிக பழமையான கட்டிடங்கள் எல்லாமே இதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கும். ஹெட் போஸ்ட் ஆஃபீஸு, மற்ற மாதிரி இது பாருங்க தான் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸு. மிகப்பெரிய சூப்பர் சூப்பர் பில்டிங்ஸ்லாம் இங்கே வந்தால் நீங்கள் பர்மா பஜாரில் பார்க்கலாம். இப்போ சுத்தமாக நலிவடைஞ்சு ஆயிரம் கடைங்களில் ஒரு நூறு இரநூறு கடை மட்டும்தான் இருக்குது. அதுவும் செல்ஃபோனுடைய பேக் கேஸு, அப்புறம் செகண்ட் ஹேண்டு செல்ஃபோனு, பொம்மைங்க, டாய்ஸ் தான் விற்றுட்ருக்குறாங்க. டோட்டலாக கேட்டோம், இது ஏன்னா இது மாதிரி கடைங்கெல்லாம் மூடி கிடக்குதுன்னு. என்றைக்கு ஆன்லைன் ஆன்லைன் பிஸ்னஸ் வந்தது அன்றைக்கே எங்களுக்கெல்லாம் ஆப்பு வச்சிட்டாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க இங்கே இருக்கிறவங்கெல்லாம். சுத்தமாக கடைங்க பிஸ்னஸே போச்சு எல்லாருடைய. ஏன்னா இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் புலிவாலை பிடிச்ச மாதிரிங்க. இந்த புலிவாலை பிடிச்சா விட முடியாது பார்த்தீங்களா? அது மாதிரி ஒரு சிலர் மட்டும் கடையை விடாமல் நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்களும் ஏதோ ஏனோ தானோ நடத்திட்டு இருக்கிறாங்க, வேறு வழி இல்லாமல். ஆனால் இந்த செவன்ட்டீஸில் பிறந்தவங்களும் எயிட்டிஸில் பிறந்தவங்களையும் கேட்டால் தெரியும், இந்த சென்னையில் மிக முக்கியமான ஐக்கானாக இந்த பர்மா பஜார் இருந்தது. இப்போ இந்த கடைங்கெல்லாம் மூடினதை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. நீங்களும் இருந்தாலும் ஒரு தடவை சென்னைக்கு வந்தீங்கன்னா இந்த பர்மா பஜார் போய் பாருங்கள். அந்த காலத்தில் சிடிஸு, டிவிடிஸு, எம்பி த்ரீ எல்லாம் இங்கே கிடைக்கும். இப்போ எல்லாமே கையடக்க செல்ஃபோனில் வந்ததுனால அந்த சிடி பிஸ்னஸ் போச்சு, டிவி போச்சு, டேப் ரெக்கார்டர் போச்சு, ரேடியோ போச்சு, அப்புறம் ரேபான் கிளாஸு, கூலிங் கிளாஸு இதெல்லாம் இங்கே விற்றுட்டு இருப்பாங்க. இப்போல்லாம் ஒன்று தான் வாங்குறாங்க. தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இங்கே இருக்கிறவங்க கேட்டால் என்றைக்கு ஆன்லைன் பிஸ்னஸ் வந்ததோ அன்றைக்கே எங்கள் கடைங்கெல்லாம் ஆப்புன்னு சொல்கிறாங்க. அதுதான் உண்மை. இது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி பாண்டி பஜாரும் வந்து ந விரிவுபடுத்திகிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனாலும் பல கடைகள் உச்சி முதல் உள்ளங்கால் வரை தேவையான அனைத்து பொருட்களுமே ஆன்லைனில் கிடைக்கிறதுனால இந்த காலத்து பிள்ளைங்களும் இந்த காலத்து ஆட்களும் எங்கேயுமே தேடி போய் வாங்குறது கிடையாது. உட்கார்ந்த இடத்துலேருந்தே ஆர்டர் பண்ணி வாங்குறதுனால தொட்டு உணர்ந்து வாங்கக்கூடிய அளவுக்கு எதுவும் பிஸ்னஸில் இருந்தாலும் ஒரு சில கடைங்க இந்த பொம்மைங்க வச்சிட்ருக்குறாங்க. ப்ளஸ் ஏதோ இது இருக்குது. இது வந்து பீச் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் சோழமண்டலனுடைய ஆஃபீஸு. அதான் சொல்கிறேன்னா, அந்த காலத்தில் சென்னையினுடைய வருமானம் தர இடமே மிக மிகப்பெரிய கோட்டீஸ்வரர்களை உருவாக்கின இடமே இந்த பர்மா பஜார் தான். இந்த பர்மா பஜார் இது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பர்மாலேருந்து வந்த அகதிகளால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பஜார் தான் பர்மா பஜாரு. நல்லா அவ்வளோ சூப்பராக இருக்கும். டைம் பாஸ் பண்ணோம்னா சென்னைக்கு வந்தோம்னா இந்த இடத்துல போனால் அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இந்த பீச் ரயில்வே ஸ்டேஷனில் டீ கடை தான் நல்லா ஓடுது. மற்றபடி எல்லா கடைகளும் எதுவுமே ஓடுறதில்ல. சும்மா வேடிக்கை பார்க்குறவங்க பார்க்குறாங்க. இருந்தாலும் இந்த பொம்மைங்கெல்லாம் கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிது. பொம்மைங்க, மற்ற செல்ஃபோனுடைய back case, second hand cells, அப்புறமா வந்து ஃபஸ்ட்டு காப்பி பொருட்கள்லாம் கிடைக்கிது. நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும்போது பர்மா பஜார் வந்து பாருங்கள். எனது சேனல் பார்க்குறது நீங்கள் புதுசுன்னா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனது அருமை சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் ஆர். வாழ்க வளமுடன் அன்பு நண்பர்களே.